வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான வரலாற்று காலமாக கருதப்படும் சங்க காலம் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். சங்க காலம் என்பது இன்று நாம் அறிந்த தமிழ் வரலாற்றின் அழகான படைப்புகளின் காலம். இது கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரையிலான ஆயிரம் வருட காலத்தை குறிக்கிறது. இந்த காலத்தில் தமிழ்நாடு மூன்று முக்கியமான சங்க நகரங்களாக அமைந்திருந்தது: மதுரை, காஞ்சிபுரம் மற்றும் திருச்சிராப்பள்ளி. இந்த காலத்தில் பண்டிதர்கள், கவிஞர்கள், அரசர்கள் மற்றும் மக்களின் கலாச்சாரம் மற்றும் இலக்கியங்கள் நன்கு வளர்ந்தன. சங்க காலம் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் இவ்வகையில் உருவான கவிதைகளின் தொகுப்புகளை குறிக்கிறது. சங்கங்கள் என்றால் கலைஞர்கள் மற்றும் கவிஞர்களின் கூட்டங்கள். இவை பொதுவாக மதுரையில் கூடியிருந்தன. இந்த சங்க களம் தமிழ் இலக்கியத்திற்கு பல பொக்கிஷங்களை அளித்தது. எழுத்துக்கள் எனப்படும் பல நூல்கள் அவை எளிதில் மனிதர்களின் உணர்வுகளையும் சமூக பண்புகளையும் பிரதிபலிக்கும். சங்ககால இலக்கியத்தில் நான்காவது நூல்கள் மற்றும் சில புகழ்பெற்ற காவியங்கள் அடங்குகின்றன. இதன் படைப்புகள் சில நன்கு அறியப்பட்டவை. உதாரணமாக புறநானூறு, அகநானூறு மற்றும் சிலப்பதிகாரம் போன்ற நூல்கள். இந்த படைப்புகள் இயற்கை, காதல், போராட்டம், சமூக கட்டமைப்பு மற்றும் வாழ்க்கை பற்றிய ஆழ்ந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டவை. சங்க காலத்தில் தமிழ் மக்கள் தங்கள் நிலத்தை விவசாயம் செய்து வியாபாரம், கலை, ஓவியம் மற்றும் சிற்பக்கலைகளில் ஈடுபட்டனர். தங்கள் சமூக வாழ்க்கையில் கவிஞர்களும் அரசர்களும் முக்கியமான இடம் பெற்றனர். இந்நேரம் முன்னணி அரசர்கள் தங்கள் ஆட்சியை வலுப்படுத்த, இலக்கியத்தை ஊக்குவிக்க காவியங்களை எழுதும் வேலைகளை ஆதரித்தனர். சங்க காலம் தமிழ் கலாச்சாரம் மற்றும் இலக்கியத்தின் ஒரு மாபெரும் மைல்கல்லாக இருந்தது. இக்காலத்தின் படைப்புகள் இன்று நமக்கு பெரிய வித்தியாசங்களை, வாழ்க்கை நுணுக்கங்களை மற்றும் பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்கின்றன. இதுதான் தமிழின் சங்க காலம். இனி இந்த கலாச்சாரத்தின் மரபுகளை நமக்கு பொருந்தும் வகையில் நாம் பேணலாம். நன்றி.